Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம 2024-25 Q2க்கான ப்ரீ ரிசல்ட் அனாலிசிஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது HCL technology. இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய அனுபவத்தில் வந்து பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது large cap and IT stocks எல்லாம் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் ஏறிட்டு செப்டம்பர் அக்டோபர் நவம்பரில் ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு நவம்பரில் கன்சாலிடேட் ஆகிட்டு டிசம்பர் மாதத்துக்கு திருப்பி ஒரு புஷ்அப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம பாஸ்ட் ஹிஸ்ட்ரியிலேருந்து நம்மளுடைய அனுபவமாக பார்க்குறோம். இது மோஸ்ட் ஆஃப் the time நடந்திருக்கு. எல்லா ஸ்டாக்குக்கும் நடக்குன்னு சொல்லலை, பெரும்பாலான ஸ்டாக்குக்கு பெரும்பாலான வருஷங்களில் நடந்திருக்கு. இப்போ வந்து இந்த வருஷம் அதுக்கு அதே மாதிரி சினரியோ வரப்போகுதா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போ நம்ம HCL டெக்னாலஜியை நம்ம அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். இவங்கள்ட்ட அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. டிவிடெண்ட் டியூ டேட் வந்து 22 அக்டோபர் மாதம் கொடுத்துருக்குறாங்க. இன்ட்ரீம் டிவிடெண்ட் டியூ டேட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இவங்களுடைய ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1695 டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1776 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. PE and PBI பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இது வந்து ஓவர் வேல்யூஷன் தான், எக்ஸ்பென்சிவ் தான் இது. அதனால கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 42 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 17 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 16 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 9 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 5.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 8.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 20.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ 9.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 250 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி 250 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால EPS உடைய லெவல் 15.7ங்கிற லெவலில் இருக்கு. MF தன்னுடைய ஹோல்டிங்கை 0.54% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. FIIs தன்னோட ஹோல்டிங்கை 1.20% குறைச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி கால்குலேட் பண்ணிட்டோம். அதனால சார்ட்ல நேராக போயிட்டு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு அனாலிசிஸ் நம்ம எடுத்துக்குவோம். நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் HCL tech பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அப்படிங்கிற ரேஞ்சான 1352லேருந்து 1583ங்கிற லெவலில் தான் நம்ம வந்து டார்கெட் இது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன் சொல்லியிருந்தோம். அந்த இடத்தோட ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அதை உடச்சி இவன் ரெசிஸ்டன்ஸ் செகண்ட் ஜோன் வரைக்கும் அதோட பாட்டம் லைன் வரைக்கும் போயிருக்கிறான். சரி, இப்போ வந்து என்னென்னலாம் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் இருக்குன்னு பார்த்துடலாம். ரெசிஸ்டன்ஸ் ஜோன் ஃபர்ஸ்ட் ஜோன்கிறது அதோடைய ரேஞ்ச் 1352லேருந்து 1583, அதோட மிட் பாயிண்ட் 1467. ரெசிஸ்டன்ஸ் ஜோன் 2 அப்படிங்கிறது 1829லேருந்து 1982 வரைக்குமான அதோடைய ரேஞ்ச் இருக்குது. இதோட மிட் பாயிண்ட்டு 1905. ரெசிஸ்டன்ஸ் ஜோன் 3 அதோட ரேஞ்ச் வந்து 2355லேருந்து 2586 வரைக்குமான ரேஞ்ச் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துக்கிட்டோம். சப்போர்ட்டுன்னு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ இவன் வந்து என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இவன் ரெசிஸ்டன்ஸ் ஜோனோட பாட்டம் லைனான 1829ங்கிற லெவலை உடைக்காம அங்கேயே அவன் முட்டிக்கிட்டு நிற்கிறான் ஒரு 2-3 வாரமாக. ஹை வந்து 1828.55ன்னு போயிருக்கிறான். இப்போ இவன் இதை உடைக்கல அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹையான 1673 அந்த ரேஞ்சுக்கு வந்து இவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப் ட்ரெண்டாக இருந்தால் இந்த இடத்துலயே சப்போர்ட் எடுத்து இவன் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோனோட ரெண்டோட பாட்டமான 1829 பிரேக் பண்ணி டாப் லேயரான டாப் ரேஞ்சோட டாப் ஸ்கோர் ஹை ஸ்கோரான 1982 நெருக்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து சப்போர்ட் பாயிண்டான ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பாயிண்டான 1583ல சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இதோட பாட்டம் லைனான 1352ங்கிற லெவலில் சப்போர்ட் எடுக்கலாம். இதில் மிட் பாயிண்ட் 1467 இருக்குது. சப்போஸ் 1352ங்கிற லெவலில் உடைச்சான்னாக்க 1167 அப்படிங்கிற இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதையும் உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 979க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இதோட ப்ரைஸை நம்ம வந்து சப்போர்ட் ரேஞ்சை ரீகால் பண்ணினோம்னா 1673ங்கிற லெவலை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் பாயிண்ட் பார்த்தோம்னா 1583, 1352, 1167, 979ங்கிற 4 சப்போர்ட் லெவல் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு உண்டானதில் மிட் பாயிண்டான 1467ஐயும் நம்ம ஞாபகத்துக்குள்ள வச்சுக்கணும். சப்போஸ் இவன் சப்சிக்வெண்ட்டாக இந்த இடத்துல எங்கேயாவது கரெக்ஷன் 1673 உடைக்காம அப்படியே அப் ட்ரெண்டை லீடு எடுத்து கொண்டு போனான்னாக்க 1829 உடைக்கும் போது 1905, 1982க்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையும் உடைச்சு போனான்னாக்க 2355லேருந்து 2586க்கான ஒரு ரேஞ்ச் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம க்ளோசஸ்ட் ரேஞ்சுங்கிறது 1829லேருந்து 1982ங்கிற ரேஞ்சு தான் க்ளோசஸ்ட் ரேஞ்சாக இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.